Hello friends, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்மளுக்கு மிக மிக குறைவான விலையில், அதாவது ஒரு லோ பட்ஜெட்டில் தார் ரோடு ஃபெசிலிட்டிஸோட செம்மண் பூமி ஒன்று நம்மளுக்கு விலைக்கு வந்திருக்குங்க. இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்குற முன்னாடி நம்ம சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்கன்னா மறந்துடாமல் நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக வரும். நிறைய வியூவர்ஸ் வந்து நம்ம சேனலை வந்து subscribe பண்ணாமையே பார்க்குறீங்க. நீங்கள் மறந்துடாமல் நம்ம சேனலை ஒரு subscribe பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ஆதரவு தரீங்களோ அந்த அளவுக்கு எங்களுக்கு நாளுக்கு நாள் எங்கள் சேனல் க்ரோத் ஆகி போயிட்டே இருக்கும். மறந்துடாமல் நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டிலேருந்து நம்ம எழுவனம்பட்டி செல்லக்கூடிய சாலையில், அதாவது வத்தலக்குண்டிலேருந்து அதிகபட்சமே ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், அதுவும் தார் ரோடு ஃபெசிலிட்டிஸோட நம்மளுக்கு ஒரு செம்மண் பூமி விலைக்கு வந்திருக்குங்க. அதாவது தார் ரோடு முகப்பு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டேஜ் வந்து இங்கிட்டு ஒரு 150 அடியும், இன்னொரு சைடு வந்து ஒரு 450 அடியும், மொத்தத்துக்கு ஒரு 600 அடி ஃப்ரண்டேஜோடு கிடைக்கும். அதாவது எல் டைப்பு ஃப்ரண்டேஜு. நம்ம இடம் வந்து நல்ல ஒரு பாக்ஸ் ஷேப்பில் ஸ்கொயராக நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதுவும் சுத்தமான செம்மண் பூமியாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த மண்ணை பொறுத்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு ரெட் சாயில் மண்ணாகவும், நல்ல ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியில் நல்ல ஒரு மகசூல் தரக்கூடிய மண்ணாகவும் இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. நம்ம இடத்த சுற்றிலுமே அதிகமாக மகசூல் பண்ணக்கூடியது வந்து பூச்செடி, தென்னை, இது மூணு தாங்க அதிகமாக மகசூல் பண்ணுறாங்க. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு இல்லை ஒரு அக்ரி ஓரியன்டாகவோ வாங்கி போகிறதுக்கு ரொம்ப குறைவான ஒரு லோ பட்ஜெட்டில் இந்த இடமானது நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. அதுவும் தார் ரோடு ஃபெசிலிட்டிஸோடு இந்த இடமான கிடைக்கிது. நிறைய பேர் கேட்குறீங்க, எனக்கு தார் ரோடு, அதாவது டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ்க்காகவும் இதுக்காகவும் எனக்கு தார் ரோடு வேணும், கொஞ்சம் கம்மியான பட்ஜெட்டாக இருந்தால் நான் எடுத்துக்குவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த இடமானது ரொம்ப சூட்டபுளாகவும் இருக்குங்க. நம்ம இடத்த பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா வெறுங்காடு தான், அதாவது மானாவாரி தான். போரோ சர்வீஸோ கிணறு எதுவுமே கிடையாது. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா 4 ஏக்கர் 50 சென்ட். இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து ஏக்கருக்கு வந்து 17 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க, நியர்சபிள் தான். எந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கலாமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தரோம், நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த இடமானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்களே உங்களை விசிட் பண்ணி நேராக கூட்டு போய் காட்டுறோம். இடம் உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா நம்ம நேரடியாக ஓனர்கிட்டயே உட்காந்து சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரோம், நாங்கள் ரெடியாக இருக்கோம். உங்களுக்கு சப்போர்ட்டிவாக எந்த அளவுக்கு பேசி விலையை குறைச்சி வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு விலையை குறைச்சி வாங்கி தரவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த இடத்த பற்றின டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள். இவ்வளோ விலை குறைவாக இந்த ஏரியா பொறுத்த அளவுக்கு இவ்வளோ குறைவாக கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இன்னொன்று கேட்டிங்கன்னா டேரெக்டாக ஓனர்கிட்ட இருக்கனால நம்மளுக்கு வந்து எல்லாமே நியர்சபிள் தான் விலையை குறைச்சி பேசுகிறதுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட்டை பொறுத்தளவுக்கு எல்லாமே கிளியராக இருக்குது. ஒரே ஒரு சிங்கிள் ஓனர் தான், சிங்கிள் கையெழுத்து மட்டும்தான். நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா போர் இது கிடையாது. என்னடா இவன் வந்து இப்படி சொல்கிறான், உள்ளே வந்து விவசாயம் பார்த்துருக்காங்கன்னு நினைக்காதீங்க. பக்கத்து தோட்டத்துலேருந்து இவங்க வந்து இங்கே பக்கத்தில் இருக்கவங்க வந்து குத்தகைக்கு எடுத்து தக்காளி, மல்லிகைப்பூவு, செவ்வந்தி இது மூணு வந்து இங்கனக்குள்ளே சாகுபடி பார்த்துட்ருக்காங்க. போட்டுவிட்டு முந்திரிக்கு முந்திரி, அவரை இந்த மாதிரியும் இங்கே சாகுபடி பார்க்குறாங்க. பக்கத்தில் இருந்து தண்ணி எடுத்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நம்மளுக்கு வந்து இந்த பக்கத்தில் வந்து சர்வீஸ் இழுக்கிறதுக்கும் ஒரு போர் போடுறதுக்கும் நம்மளுக்கு வந்து பக்கத்துலேயே சர்வீஸ் இருக்குது. பக்கத்துலேருந்தே எடுத்துக்கலாம். ரொம்ப தூரம் அலைய வேண்டியது கிடையாது. நல்ல ஒரு சூட்டபுளான ஒரு அக்ரி ஓரியன்டாக டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸோட நல்ல ஒரு ரெட் சாயில் மண்ணோட நம்மளுக்கு இந்த இடமானது நம்மளுக்கு கிடைக்கிதுங்க. நல்ல ஒரு குறைவான விலைக்கும் நம்மளுக்கு இந்த இடமான கிடைக்கிது. அதாவது பைப் லைன் வச்சு போட்டும் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. பக்கத்துலேருந்து வாட்டர் சோர்ஸ், நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும் பக்கத்துலேருந்து வாட்டர் எடுத்து நல்லா விவசாயம் பார்த்துட்ருக்காங்க. நல்லா தார் ரோடு ஃபெசிலிட்டிஸோட எல் டைப்போடு நம்மளுக்கு இந்த இடமானது நல்லா அமைஞ்சிருக்குங்க. மிக குறைவான விலையில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டு கூட இந்த இடமானது நம்ம வாங்கி போடலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடைசி வரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கும் நம்ம சேனலுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவுக்கும் மிக்க மிக்க நன்றி. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real estate. Thank you friends.